tnpsc தேர்வுகளுக்காக படித்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இப்போது இனிமேல் வரப்போகிற இருக்கிற குரூப் 2A group 4 எக்ஸாம்ஸுக்கெல்லாம் பழைய புக்கு புது புக்கு ரெண்டுமே தான் படிக்கணும். 2020 வரையும் நம்ம அப்படி தான் படிக்கணுன்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. பழைய புக்கை பற்றி நமக்கு ஓரளவுக்கு தெரியும், புது புக்கு பற்றி தான் தெரியாது. அதனால் புது புக்கில் வந்து 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்ட்டு நான் சயின்ஸில் வந்து விலங்குகள் வாழும் உலகம் பற்றி போன வீடியோவில் போட்டிருந்தேன். அந்த வீடியோ உங்களுக்கு பார்க்கணுன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ இந்த வீடியோவில் உடல் நலமும் சுகாதாரமும்ன்ற லெசன் பற்றி பார்க்கலாம். உடல் நலமும் சுகாதாரமும். WHO வந்து உடல் நலம் பற்றி ஒரு வரையறை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, ஒரு மனிதன் முழுமையான உடல், மனம் மற்றும் சமூகம் சார்ந்த இடர்பாடுகள் இல்லாமல் இருக்கும் நிலையை குறிப்பதாகும். உடல் குறைபாடு நோயுற்ற நிலையை மட்டும் குறிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா, ஒரு மனுஷன் வந்து உடல் ரீதியாக மட்டும் ஆரோக்கியமாக இருக்கிறது ஆரோக்கியம் கிடையாது. அவன் மனம் மற்றும் சமூகம் சார்ந்த எல்லா விஷயத்துலையும் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறது தான் உடல் நலம் ஆகும்ட்டு WHO சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து ஹமியோஸ்டானிஸ். ஹமியோஸ்டானிஸ் இது வந்து முக்கியமானது, பார்த்துக்கலாம். ஹமியோஸ்டானிஸ் அப்படின்னா என்னென்னா, உடல்நலம் என்பது சுற்றுப்புறத்தில் ஏற்படும் அழுத்தங்களுக்கும் மாற்றங்களுக்கும் ஏற்ற வகையில் தகவமைத்து கொள்வது மூலம் உடலினுள் சமநிலையை பேணுகின்ற சிறப்பான நிலையாகும். இது முக்கியமானது, பார்த்துக்கோங்க. அடுத்து உணவில் இருக்கும் சத்து பொருட்கள். உணவில் இருக்கும் சத்து பொருட்கள் கார்போஹைட்ரேட்டுகள், புரதங்கள், கொழுப்புகள், வைட்டமின்கள், தாது உப்புகள், நீர், இதெல்லாம் வந்து உணவில் இருக்குது. இதில் ஒவ்வொன்றா பற்றி நம்ம பார்த்துடலாம். First carbohydrate. Carbohydrate தான் வந்து நமக்கு ஆற்றல் தரும் ஆக்கக்கூறு. கார்போஹைட்ரேட் வந்து எந்த மாதிரி வடிவில்லாம் இருக்குன்னா, சர்க்கரை, ஸ்டார்ச், நார்ச்சத்து உணவு இந்த மாதிரி வடிவில்லாம் இருக்குது. இந்த ஒவ்வொரு எந்த வடிவத்தில் எந்த மாதிரி உணவுப் பொருள் இருக்குதுன்னு பார்த்துடலாம். சர்க்கரை வடிவில் கார்போஹைட்ரேட் வந்து நமக்கு எந்த மாதிரி உணவுப் பொருள் இருக்குன்னா, பழங்கள், தேன், கரும்பு சர்க்கரை, பீட்ரூட் இதெல்லாம் வந்து நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி ஸ்டார்ச் வடிவில் வந்து அரிசி, கோதுமை, சோளம், உருளைக்கிழங்கு இந்த வடிவில்லாம் இந்த மாதிரி உணவுலாம் வந்து நமக்கு கார்போஹைட்ரேட் கிடைக்கிது. அப்புறம் நார்சத்து உணவு. நார்சத்து உணவாக வந்து கார்போஹைட்ரேட் நமக்கு முழு தானியங்கள், கொட்டை உணவுகள்லாம் வந்து நமக்கு கார்போஹைட்ரேட் கிடைக்கிது. அடுத்து கொழுப்பு பற்றி பார்க்கலாம். கொழுப்பு வந்து நமக்கு ஆற்றல் தரும் ஆக்கக்கூறு தான். ஆனால் கார்போஹைட்ரேட்டை விட அதிகமான ஆற்றல் நமக்கு கிடைக்கும். இந்த கொழுப்பு தான் நம் செல்களை பாதுகாக்கும். கொழுப்பு இருக்கும் உணவுப் பொருட்கள் என்னென்னா, வெண்ணெய், நெய், பாலாடை கட்டி, பன்னீர், கொட்டைகள், மாமிசம், மீன், முட்டையின் மஞ்சள் கரு இதெல்லாம் வந்து நமக்கு கொழுப்பு வந்து இருக்கிற உணவுப் பொருட்கள். ஓகே, அடுத்து புரதங்கள் பற்றி பார்க்கலாம். புரதங்கள் தான் வந்து உடல் வளர்ச்சிக்கான உணவு. உடல் வளர்ச்சி, செரிமானம், செல் பழுது பார்த்தல் போன்ற பல்வேறு உடல் செயல்களுக்கு புரதம் அவசியம்.
இந்த புரதங்கள் இருக்கும் உணவுகள்லாம் என்னென்னா முட்டை, மீன், பால், கோழி இறைச்சி, சோயாபீன்ஸ், கொட்டைகள், பருப்புகள் இதெல்லாம் வந்து புரதங்கள் நமக்கு கிடைக்கிது. ஓகே, அடுத்து வைட்டமின்கள் பற்றி பார்க்கலாம். வைட்டமின்களை வந்து தமிழில் வந்து உயிர் சத்து அப்படின்னு சொல்லலாம். இந்த வைட்டமின்கள் வந்து நமக்கு எதுக்கெல்லாம் நமக்கு தேவைப்படுதுன்னா உயிர் வேதிவினைகள் நடப்பதற்கு வைட்டமின்கள் அவசியம். இந்த வைட்டமின்கள் வந்து நமக்கு எந்த மாதிரி உணவில் கிடைக்குதுன்னா பழங்கள், காய்கறிகள், தானியங்கள், இறைச்சி இதெல்லாம் வந்து வைட்டமின்கள் கிடைக்குது. சூரிய ஒளியிலிருந்து வைட்டமின் டி கிடைக்கிறது, அது நமக்கு தெரியும். ஓகே, இந்த வைட்டமின்களை வந்து நம்ம எப்படி சொல்லலாம்னா பாதுகாக்கும் உணவு அப்படின்னு சொல்லலாம். வைட்டமின்களில் வந்து 6 முக்கிய வைட்டமின்கள் இருக்குது. அது வந்து A, B, C, D, E மற்றும் கே. இதில் வந்து பி மற்றும் சி வந்து நீரில் கரையும். அதே மாதிரி மற்ற வைட்டமின்லாம் டி, ஏ, டி, இ, கே இதெல்லாம் வந்து கொழுப்பில் கரையும். ஓகே, அடுத்து உணவில் வைட்டமின் சத்து குறைந்தால் உடல்நல குறைபாடு ஏற்படும். ஏன்னா உயிர்வேதி வினைக்கு வைட்டமின்கள் அவசியங்கும் போது வைட்டமின் சத்து குறைஞ்சிச்சுன்னா நமக்கு உடலில் உடல் குறைபாடு ஏற்படும். அந்த மாதிரி இது ஒவ்வொரு வைட்டமின் பற்றி பார்த்துடலாம், என்னென்ன குறைபாடு நோயெலாம் ஏற்படுது அப்படின்ட்டு பார்த்துடலாம். Okay, first vitamin A. Vitamin A இருக்கிற உணவுப் பொருட்கள் என்னென்னா மீன் எண்ணெய், முட்டை, பால், நெய், கேரட், சோளம், மஞ்சள் நிற பழங்கள், கீரைகள் இதெல்லாம் வந்து நமக்கு வைட்டமின் ஏ கிடைக்கிது. அதே மாதிரி வைட்டமின் ஏ குறைஞ்சிச்சின்னா மாலைக்கண் நோய் ஏற்படும். இதோட அறிகுறி என்னென்னா குறைவான கண் பார்வை, மங்கலான வெளிச்சத்தில் பார்ப்பதில் சிரமம் இதெல்லாம் ஏற்படும். ஓகே, அடுத்து வைட்டமின் பி பற்றி பார்த்துடலாம். வைட்டமின் பி வந்து முழு தானியம், தீட்டப்படாத அரிசி, பால், மீன், இறைச்சி, பட்டாணி, பயறு வகை, பச்சை காய்கறிகள்லாம் வந்து வைட்டமின் பி வந்து நமக்கு கிடைக்கிது. இந்த வைட்டமின் பி குறைஞ்சிச்சுன்னா நமக்கு பெரிபெரி நோய் ஏற்படும். அதோட அறிகுறி என்னென்னா நரம்பு பலவீனம், உடல் சோர்வு இதெல்லாம் ஏற்படும். அடுத்து வைட்டமின் சி. வைட்டமின் சி தெரியும், ஆரஞ்சு, நெல்லிக்காய், பச்சை மிளகாய், தக்காளி இதெல்லாம் வந்து வைட்டமின் சி இருக்குது. இந்த வைட்டமின் சி குறைஞ்சிச்சுன்னா ஸ்கர்வி நோய் ஏற்படும். ஸ்கர்வினா என்னென்னா ஈறுகளில் வந்து ரத்த கசிவு இருக்கும். இதுதான் ஸ்கர்வி நோய். வைட்டமின் சி குறைஞ்சா ஏற்படுற நோய் ஸ்கர்வி. ஓகே, அடுத்து வைட்டமின் டி. வைட்டமின் டி வந்து மீன், எண்ணெய், முட்டை, பால், அப்புறம் சூரிய ஒளியிலலாம் வந்து நமக்கு வைட்டமின் டி கிடைக்கிது. இந்த வைட்டமின் டி குறைஞ்சிச்சுன்னா ரிக்கெட்ஸ் நோய் ஏற்படும். ரிக்கெட்ஸ் நோயினால் ஏற்படும் அறிகுறி என்னென்னா பலவீனமான வளைவான எலும்புகள்லாம் வந்து வைட்டமின் டி குறைஞ்சிச்சுன்னா நமக்கு ஏற்படும். அடுத்து வைட்டமின் இ. வைட்டமின் இ வந்து இருக்கிற உணவுப் பொருட்கள் தாவர எண்ணெய், பச்சை காய்கறிகள், முழு கோதுமை, மாம்பழம், ஆப்பிள், கீரைகள் இதெல்லாம் வந்து வைட்டமின் இ வந்து நமக்கு கிடைக்கிது. வைட்டமின் இ குறைபாட்டினால் குழந்தையின்மையும் நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கும் நிலையும் வந்து ஏற்படும். இந்த வைட்டமின் டி குறைபாட்டினால் வந்து நரம்பு பலவீனம், மங்கலான கண் பார்வை, மலட்டுத்தன்மை இதெல்லாம் ஏற்படும். இந்த இடத்துல மாற்றி எழுதியிருக்கேன், சாரி, பார்த்துக்கோங்க.
அடுத்து vitamin K. Vitamin K இருக்கிற உணவுப் பொருட்கள்லாம் என்னென்னா பச்சை காய்கறிகள், தக்காளி, முட்டைக்கோஸ், முட்டைகள், பாலாலான தயாரிப்புகள்லாம் வந்து வைட்டமின் கே இருக்குது. வைட்டமின் கே குறைபாட்டினால் ஏற்படுவது பலவீனமான எலும்புகள், பற்கள், இரத்தம் உறையாமை இதெல்லாம் ஏற்படுமாமா. அடுத்து இதோட அறிகுறி என்னென்னா சிறிய வெட்டுப்பட்டால் கூட அதிக இரத்தப்போக்கு ஏற்படும் வைட்டமின் கே குறைஞ்சிச்சுன்னா. ஓகே, அடுத்து தாது உப்புக்கள் பற்றி பார்க்கலாம். தாது உப்புக்கள் இதுதான். தாது உப்புக்கள் தான் வந்து உடல் வளர்ச்சிக்கு, உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தலாம் வந்து தாது உப்புக்கள் வந்து தேவைப்படுது. வைட்டமின்கள் பற்றி என்ன பார்த்தோம்? வைட்டமின்கள் தான் வந்து உயிர் வேதிவினைக்கு அவசியம்னு பார்த்தோம். அதே மாதிரி தாது உப்புக்கள் தான் வந்து உடல் வளர்ச்சிக்கும் உடல் செயல்பாடுகளை ஒழுங்குபடுத்தவும் அவசியம். தாது உப்புக்கள் வந்து எதெல்லாம் இருக்குன்னா கீரைகள், பழங்கள், முட்டை, பால், மீன், பருப்பு வகைகள் அதெல்லாம் வந்து தாது உப்புக்கள் நமக்கு கிடைக்கிது. வைட்டமினை வந்து கீரைகள், பழங்கள், முட்டை, பால், மீன், பருப்புகள் இதெல்லாம் வந்து தாது உப்புகள் நமக்கு கிடைக்கிது. இதையும் வந்து பாதுகாக்கும் உணவுகள்னு சொல்கிறாங்க. அங்கே வைட்டமின்களையும் பாதுகாக்கும் உணவுகள்னு சொல்லியிருப்பாங்க. இங்கே தாது உப்புக்களையும் அதே தான் சொல்கிறாங்க. ஓகே, தாது உப்புக்கள். தாது உப்புகள் வந்து நமக்கு எதெல்லாம் வந்து நமக்கு இருக்குது, அதோட பணிகள்லாம் என்ன அப்படின்ட்டு பார்த்துடலாம். கால்சியம் வந்து வலுவான எலும்புகள், பற்கள் மற்றும் இரத்தம் உறைதல்லாம் வந்து கால்சியம் வந்து பங்கு பெறுது. அதே மாதிரி பாஸ்பரஸ் வந்து இதெல்லாம் நமக்கு கொடுக்குதுன்னா வலுவான எலும்புகள், பற்கள் அதெல்லாம் கொடுக்குது. அயோடின் தைராய்டு ஹார்மோன் உற்பத்திக்கு அயோடின் மிகவும் முக்கியமானது. இரும்புச்சத்து ஹீமோகுளோபின் உற்பத்தி மற்றும் மூளை வளர்ச்சிக்கு இரும்புச்சத்து மிகவும் முக்கியம். இதெல்லாம் தாது உப்புக்கள், அதோட பணிகள். ஓகே, அடுத்து நீர். நீர் பற்றி தெரியும். நம் உடலுக்கு போதுமான அளவு நீர் தேவைப்படுகிறது. குறைந்தது ஒரு நாளைக்கு 2 லிட்டர் நீராவது அருந்த வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து சரிவிகித உணவு. சரிவிகித உணவுனா அனைத்து சத்துக்களும் போதுமான அளவு கொண்ட உணவு. இந்த புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு, வைட்டமின், தாது உப்பு, நீர் இது எல்லாமே கரெக்டான அளவில் இருக்கிற உணவு தான் சரிவிகித உணவு. அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு. ஊட்டச்சத்து குறைபாடுன்னா என்ன? நம் உணவில் ஊட்டச்சத்து சரியான விகிதத்தில் கிடைக்கவில்லை என்றால் ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படுகிறது. அதாவது புரதம், கொழுப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஊட்டச்சத்து இல்லைன்னா அப்போ வந்து ஊட்டச்சத்து குறைபாடு ஏற்படும். அது மாதிரி இப்போ புரதம் குறைபாட்டினால் ஏற்படும் நோய் வந்து குவாசியோக்கர் மராஸ்மஸ். குவாசியோக்கர் அப்படின்னா என்னென்னா இதோட அறிகுறி எப்படி இருக்குன்னா வளர்ச்சி குறைபாடு, முகம், கால்களில் வீக்கம், வயிற்றுப்போக்கு, மூளை வளர்ச்சி குறைபாடு இதெல்லாம் வந்து குவாசியோக்கர் நோயோட அறிகுறி. இது வந்து புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய். அதே மாதிரி மராஸ்மஸும் வந்து புரத குறைபாட்டால் ஏற்படும் நோய் தான். இதோட அறிகுறி என்னென்னா எலும்பின் மீது தோல் போர்த்தியுள்ளது போன்ற நிலை, மெதுவான உடல் வளர்ச்சி. ஓகே, இது ரெண்டுமே புரத குறைபாடு நோய் தான். ஆனால் அதுக்குண்டான வித்தியாசத்தை பார்த்துக்கலாம். மராஸ்மஸ்னால் எலும்பின் மீது தோல் போர்த்தியுள்ளது போன்ற நிலை வந்து மராஸ்மஸ், மெதுவான உடல் வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி குவாசியோக்கர்னா என்னென்னா முகம் அதாவது உப்பிய வயிறு, வயிற்றுப்போக்கு, முகம் கால்களில் வீக்கம், வளர்ச்சி குறைபாடு, மூளை வளர்ச்சி குறைபாடெல்லாம் வந்து குவாசியோக்கரில் காணப்படும். ஓகே, தாது உப்புக்கள் குறைந்தால் அதில் ஏற்படுற நோய் என்னன்னு பார்த்துடலாம். தாது உப்புக்கள் வந்து கால்சியம் குறைஞ்சிச்சுன்னா ரிக்கட்ஸ் நோய் ஏற்படுமாமாம். பாஸ்பரஸ்க்கு ஆஸ்டியோமலேசியா, அயோடின் குறைஞ்சிச்சுன்னா கிரிட்டினிசம், குழந்தைகளுக்கு அதாவது தைராய்டு சுரப்பி குறைஞ்சிச்சுன்னா கிரிட்டினிசம் வந்து குழந்தைகளுக்கு ஏற்படும். அதே மாதிரி இரும்புச்சத்து குறைஞ்சிச்சுன்னா ரத்த சோகை, ஹீமோகுளோபின் குறைஞ்சிச்சுன்னா ரத்த சோகை ஏற்படும். கால்சியம்னா ரிக்கட்ஸ், பாஸ்பரஸ்னா ஆஸ்டியோமலேசியா, அயோடின் கிரிட்டினிசம் குழந்தைகளுக்கு, இரும்புச்சத்து ரத்த சோகை. ஓகே, அடுத்த டாபிக் உடற்பயிற்சி பற்றி கொடுத்துருக்காங்க. உடற்பயிற்சி வளர்ச்சி மேம்பாட்டினை அதிகப்படுத்தி வயது முதிர்வை தவிர்த்தல், தசைகள் இரத்த ஓட்ட மண்டலத்தை வலுப்படுத்தும், உடல் பருமனை குறைக்கும். உடற்பயிற்சி செய்கிறதுனால இந்த மாதிரி பயன்கள்லாம் நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி ஓய்வு, உடற்பயிற்சி எவ்வளோ முக்கியமோ அந்தளவுக்கு ஓய்வு முக்கியம். ஆரோக்கியமான உணர்வுபூர்வமான உடல் நலத்திற்கு ஓய்வு அவசியம். ஊட்டச்சத்து எவ்வளவு முக்கியமோ அதே அளவு ஓய்வும் முக்கியமானது. ஓகே, அடுத்து நுண்ணுயிரிகள். நுண்ணுயிரிகள் பற்றி இங்கே ஒரு அறிமுகம் மாதிரி கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்த்துடலாம். நுண்ணுயிரிகளை நுண்ணோக்கியால் மட்டுமே காண முடியும். நுண்ணுயிரிகள் 4 முக்கிய பிரிவுகளாக உள்ளன. அவை பாக்டீரியா, வைரஸ், புரோட்டோசோவா, பூஞ்சைகள். பாக்டீரியா பற்றி பார்த்துடலாம். பாக்டீரியாங்கிறது மிகச்சிறிய புரோகரியாட்டிக் நுண்ணுயிரி. பாக்டீரியா செல்களில் உட்கரு கிடையாது. செல் சவ்வுகள் அற்ற நுண்ணுறுப்புகள் காணப்படும். பாக்டீரியா ஒட்டுண்ணிகளாகவோ தன்னிச்சையாகவோ காணப்படும். திசுக்களை ஊடுருவி செல்லும் தன்மை கொண்டவை. சீழ் அல்லது தீங்கு விளைவிக்கும் பொருட்களை உற்பத்தி செய்யும். இப்போ பாக்டீரியா நோய்கள் பற்றி பார்த்துடலாம். பாக்டீரியா நோய் காலரா வயிற்றுப்போக்குன்னு சொல்லலாம். இது வந்து எப்படி பரவுதுன்னா அசுத்தமான நீர் மூலமாக பரவுது. காலரா நோய் எப்படி பரவுது? அசுத்தமான நீர் மூலமாக பரவுது. அடுத்து நிமோனியா. நிமோனியா காய்ச்சல் வந்து எப்படி பரவுதுன்னா இருமல் மற்றும் தும்மலின் போது வெளிப்படும் காற்று திவலைகளில் சுவாசித்தல் மூலமாக வந்து நிமோனியா நோய் பரவுதாமா. அடுத்தது டெட்டனஸ், கக்குவான். டெட்டனஸ்னால் கக்குவான். இது வந்து எப்படி பரவுதுன்னா பாக்டீரியங்களினால் தாக்கப்பட்ட காயங்கள் மூலமாக பரவுது. அதே மாதிரி காசநோய். காசநோய் எப்படி பரவுதுன்னா இருமல் மற்றும் தும்மலின் போது வெளிப்படும் காற்று திவலைகளை சுவாசிப்பதால் ஏற்படும். இதே மாதிரி இன்னொரு நோய்க்கு என்ன, நிமோனியாவுக்கும் அதே தான், காசநோய்க்கும் அதே தான், ரெண்டும் ஒரே பரவும் முறை தான். அடுத்து டைஃபாய்டு. டைஃபாய்டு காய்ச்சல் பரவும் முறை அசுத்தமான உணவு மற்றும் நீர் மூலமாக டைஃபாய்டு காய்ச்சல் ஏற்படுது. ஓகே, அடுத்து வைரஸ்கள் பற்றி பார்க்கலாம். வைரஸ் என்பது ஒரு செல்லற்ற உயிரி மற்றொரு உயிரினங்களில் புகுந்து பெருகச் செய்கின்றன. தாவரங்கள், விலங்குகள், நுண்ணுயிரிகள் போன்ற எல்லா உயிரினங்களையும் பாதிக்கக்கூடியவை. வைரஸ் செல்களை அழித்து பாதிப்படையச் செய்து நோய்வாய்ப்படச் செய்கிறது. வைரஸ் செல்களை அழித்து பாதிப்படையச் செய்து நோய்வாய்ப்படச் செய்கிறது.
ஓகே, வைரஸ் பற்றி அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு தெரியுமா அப்படின்ட்டு நமக்கு புக்கில் வந்து அங்கங்கே சைடில் வந்து குறிப்பு மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து தனியாக இந்த லெசன் ஃபுல்லாக இருக்கிறது எல்லாத்தையும் தனியாக எழுதியிருக்கேன், அதை பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு, அதிகமான புரதம் உள்ள உணவு சோயாபீன்ஸ். நெல்லிக்கனியில் ஆரஞ்சு பழத்தை விட 20 மடங்கு அதிக வைட்டமின் சி இருக்காமா. அடுத்து சூரிய திரைப்பூச்சு சன்ஸ்கிரீன் லோஷன்னு சொல்லுவாங்க. அது வந்து தோலில் வைட்டமின் டி உற்பத்தியை 95% குறைக்கிறது. எனவே வைட்டமின் டி குறைபாட்டு நோய் ஏற்படுகிறதாமா. அடுத்து முருங்கை இலை. முருங்கை இலை பற்றி சொல்லியிருக்காங்க. முருங்கை இலையில் நிறைந்துள்ள சத்துக்கள் vitamin A, C, potassium, calcium மற்றும் புரதம். இத்தனை சத்தும் வந்து முருங்கை இலையில் இருக்காமா. இது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், ஆக்சிஜனேற்ற தடுப்பானாகவும் உள்ளது. முருங்கைக்கீரையில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகே, அடுத்து உலக அளவில் 80% முருங்கை இலை இந்தியாவில் தான் உள்ளன. முருங்கை இலையை பெரும்பாலும் இறக்குமதி செய்யும் நாடுகள் சீனா, அமெரிக்கா, ஜெர்மனி, கனடா, தென்கொரியா, ஐரோப்பிய நாடுகள். இதெல்லாம் வந்து முருங்கை இலையை வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யுது. ஓகே, சமீபத்தில் இந்தியாவில் நடத்தப்பட்ட ஆய்வில் 14.4 மில்லியன் குழந்தைகள் உடல் பருமனாக இருக்கிறார்கள். இந்த வகையில் இந்தியா சீனாவிற்கு அடுத்தபடியாக 2ஆம் இடத்தில் உள்ளது. நம்ம நாட்டில் குழந்தைகள் உடல் பருமன் அதிகமாக இருக்காமா, 2ஆம் இடத்துல உலகளவில் இந்தியா இருக்காமா. அடுத்து நோய். நோய் என்பது உடலின் நோயூக்கிகளின் செயல்பாட்டால் ஏற்படும் அடையாளங்கள் மற்றும் அறிகுறிகளின் வெளிப்பாட்டில் ஏற்படும் தொகுப்பு. முரண்பாடு அல்லது கோளாறு உடல் செயல்பாடுகளில் ஏற்படும் ஒழுங்கற்ற தன்மை. வைரஸின் தாக்கத்தை நுண்ணுயிரி கொல்லிகளால் அழிக்க முடியாது. நோய் எதிர்ப்பு சக்தி செயல்படும் முன். ஓகே, இங்கே என்ன வைரஸ் பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து நமக்கு செயல்பட்டு தான் வைரஸ் நோயை வந்து இது பண்ண அழிக்க முடியாது. அதுக்கு முன்னாடியே வைரஸோட தாக்கத்தை கண்டுபிடிச்சி நுண்ணுயிரி கொல்லி மூலயமா நம்ம அழிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி இது சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த லெசன் இதோட முடிஞ்சிச்சு. ஓகே, நான் போட்டிருக்கிற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் தொடர்ந்து போடுற வீடியோ கிடைக்கணுன்னா பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். சாரி, ஒரு இன்ஃபர்மேஷன். இந்த நான் இப்போ போட்டிருக்கிற இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக கிடைக்கணுன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் பிடிஎஃபாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏதாவது பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும் கமெண்ட்ஸில் கொடுங்க. சரி, நன்றி, வணக்கம்.